virudhunagar மாவட்டம் சாத்தூரில் உள்ள நகராட்சிக்கு சொந்தமான சொக்கலிங்கம் பூங்கா அருகில் உள்ள அறுபது ஆண்டுகள் பழமையான மரம் சூறாவளி காற்றினால் வேரோடு சாய்ந்தது. சாத்தூரில் தேசிய நெடுஞ்சாலையின் ஓரத்தில் பைவாப்பாற்றின் கரையில் நகராட்சிக்கு சொந்தமான சொக்கலிங்கம் பூங்கா உள்ளது. இந்த பூங்காவில் பழமையான மரங்கள் நிறைந்துள்ளது. இந்நிலையில் சாத்தூரில் நேற்று பலத்த சூறாவளி காற்று வீசியது. இதனால் சாலையின் ஓரத்தில் இருந்த சுமார் அறுபது ஆண்டு கால பழமையான வேப்ப மரம் வேரோடு சாய்ந்தது. தேசிய நெடுஞ்சாலை சர்வீஸ் ரோட்டின் குறுக்கே விழுந்தது.
ம்.
கேப்டன் அரவிந்த் சாரா? அவர் தான் கொடுத்தாரு.
என்ன கொடுத்தாரு?
இந்த மாதிரி மரம் ஒன்று இந்த மாதிரி சர்வீஸ் ரோட்டில் மாதிரி சாஞ்சி கிடக்கு அப்படின்ட்டு ஆனந்த்.
ஓ. ஆனந்தா? ம்.
கேப்டன் அரவிந்த் சாரா? அவர் தான் கொடுத்தாரு.
என்ன கொடுத்தாரு?
இந்த மாதிரி மரம் ஒன்று இந்த மாதிரி சர்வீஸ் ரோட்டில் மாதிரி சாஞ்சி கிடக்கு அப்படின்ட்டு ஆனந்த்.
ஓ. ஆனந்தா? இது ஃபோட்டோ கிட்ட எடுத்துருக்கீங்களா? அருக்கம்பாசி அனுப்பிவிடுங்க. ம். ஃபுல்லாக சாஞ்சிருச்சோ?